Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு லைனிங் ப்ளவுஸ் எப்படி நம்ம பர்ஃபெக்டாகவும் அப்படியே ஃபிட்டிங் வந்து கரெக்டாகவும் வந்து ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஒரு லைக் கூட போட மாட்டேங்கிறீங்க, லைக்கை போட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போயிடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஃபஸ்ட்டு தைக்கும் போது லைனிங் ப்ளவுஸ் தைக்கிறப்ப எந்த இந்த பீஸ் வந்து நமக்கு தேவையோ அதை முதல்ல எடுத்துக்கணும். தேவையில்லாத பீசஸ் எல்லாத்தையும் வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடணும். அப்போ தான் நமக்கு வந்து ஸ்டிச் பண்ணுறப்ப ரொம்ப ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நான் கிராஸ் பீசஸ் எல்லாமே வந்து ஜாயின் பண்ணுறேன். இந்த கிராஸ் பீஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா எப்பயுமே வந்து வழக்கமாக கழுத்து தைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கிராஸ் பீஸ் வச்சு ஜாயின் பண்ணுறது. அப்படியே வந்து வெளிப்பக்கம் தெரிகிற மாதிரி வந்து மடித்து வச்சு தைப்பேன். ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ லைனிங் ப்ளவுசஸ்க்கு எல்லாமே இந்த கிராஸ் பீசஸ் உள்ளார கொடுத்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கிறோம். ஏன்னா வந்து நமக்கு அந்த வெளியில் வந்து அந்த க துணி வந்து தெரியாமல் நல்லா நீட்டாக ஃபோல்டிங்கில் இருக்கிற மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். இப்போ நம்ம இதில் வந்து ரைட் சைட் லெஃப்ட் சைடு ரெண்டு பக்கமே வந்து மார்க் பண்ணியிருக்கிறோம். மார்க் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு கிராஸ் பீஸை நான் வந்து ஒரு பக்கம் வச்சு தைச்சிக்கிறேன். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படியே கண்டினியூவாக இன்னொரு பக்கம் வச்சு தைச்சிக்கிறேன். இந்த மாதிரி வச்சு தைக்கும்போது நமக்கு வந்து அந்த ரைட் அண்ட் லெஃப்ட் சைடு வந்து மாறாமல் கிர அப்படியே இருக்கும். அதுக்காக தான் இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை நம்ம இந்த மாதிரி வெட்டி விட்டலாம். அப்படி இல்லைன்னா சின்ன சின்ன கட் மாதிரி கொடுத்துக்கலாம். இதுக்கப்புறமே நம்ம இதை வந்து மெயின் கிளாத்தில் வந்து வச்சுக்கலாம். மெயின் கிளாத்தில் அளவு ப்ளவுஸ் நம்ம அந்த மெயின் கிளாத் கட் பண்ணியிருக்கிறோம் இல்லைங்களா, கரெக்டாக அந்த பீஸ்லேயே நம்ம இந்த மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஏன் நீங்கள் வந்து அப்படியே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணலாம், கழுத்தை தைச்சி திருப்பி விடலாம். அப்படி திருப்பி விடும்போது அந்த இடத்துல நமக்கு ஒரு ஸ்டிஃப்னஸாக இருக்காது. நாளாக நாளாக சீக்கிரமாக அந்த இடம் வந்து அப்படியே விரிசல் விடுற மாதிரி பிரியிற மாதிரி வந்து இருக்கும். துணி வந்து பிரிஞ்சு போகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்கும். இதே நம்ம வந்து ஒரு பீஸ் கொடுத்து நம்ம ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா அந்த இடம் வந்து நமக்கு நல்லா ஸ்டிஃபாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி கிராஸ் வந்து கிராஸ்க்குள்ளே வந்து நம்ம வந்து பீ கட் பண்ணிக்கணும். இப்படி ஸ்ட்ரைட்டாக வந்து சின்ன சின்ன கட் கொடுக்காம நம்ம கொடுக்குற கட்டே வந்து பார்த்திங்க அப்படின்னா கிராஸில் கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி வளைச்சி வைக்கிறதுக்கு வள நல்லாவே வந்து வளைஞ்சு வரும். எந்த இடத்துலையுமே சுருக்கம் இல்லாமல் நல்லா நீட்டாக வந்து ஃபோல்டிங் ஆகி வரும். இப்போ முன்பாகம் வந்து நம்ம ஃபஸ்ட்டு நம்ம கழுத்து வந்து ரெடி பண்ணியாச்சு. அடுத்தது அப்படியே இதை சுற்றியும் அவுட்டர் வந்து தையல் போட்டுட்டு நம்ம இது பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணி விட்டுடலாம். இந்த மெத்தடில் நம்ம ஸ்டிச் பண்ணும்போது நமக்கு கொஞ்சம் முன் நேரம் வந்து அதிகமாகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஆனால் வந்து நார்மலாக இந்த ப்ளவுஸ் வந்து எப்பயும் தைக்கிற மெத்தடில் ஸ்டிச் பண்ணியிருந்தேன் அப்படின்னா எனக்கு ஒரு thirty five minutes thirty minutes அந்த நிமி அதுக்குள்ளாரையே வந்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். அரை மணி நேரம் இல்லைன்னா முப்பத்தஞ்சு நிமிஷம் அவ்வளோதான், வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் முன்ன பின் தான் ஆயிருக்கும். ஆனால் இந்த மெத்தடில் நான் வந்து ஸ்டிச் பண்ணுறப்போ எனக்கு மொத்தமாக வந்து நாற்பத்தி ஒரு நிமிஷம் நாற்பத்தி ரெண்டு நிமிஷமும் வந்து ஆச்சு.
நான் ஏன்னா ஃபுல்லாகவே வந்து மெத்தடு வேறு, நான் ஸ்டிச் பண்ணுற மெத்தடு இதுவும் வந்து வேறு. நல்லா ஒரு நீட்டான ஃபினிஷிங்கில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஏன்னா நம்ம இப்போ ஒரு கடை வச்சுருக்கோம் அப்படின்னா கடையில் ஸ்டிச் பண்ணுற ப்ளவுஸ் வந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நம்மளால் நல்லா நீட்டாகவும் பர்ஃபெக்டாகவும் வந்து கஸ்டமருக்கு ஸ்டிச் பண்ணி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து கொடுக்கணும். இப்போ பட்டி வந்து நான் ஸ்டிச் பண்ணிக்கிறேன். பட்டியோட ரெடி அளவு வந்து பார்த்துக்கலாம். பார்த்துட்டு அப்படியே வந்து நம்ம ஃபஸ்ட்டு இந்த கிளாத் வந்து ரொம்ப மொத்த கிளாத் தான் அப்படிங்கிறதுனால நான் வந்து எக்ஸ்ட்ராவாக இடையில எதுவும் துணி கொடுக்க கிடையாது. கொஞ்சம் மெல்லிசான கிளாத்தாக இருந்தது அப்படின்னா நம்ம வந்து இடையில அப்படியே வந்து துணி கொடுத்து ஸ்டிச் பண்ணலாம். அடுத்தது கை ஸ்டிச் பண்ணிக்கலாம். கை ஸ்டிச் பண்ணுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சமாக ஜாயிண்ட் போடுற மாதிரி தான் இருக்குது. அதனால ஜாயிண்ட் போடுறதுக்கு இந்த ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அந்த ஸ்லீவுக்கு பார்டர் கரை தான் வருது. அதனால ஒரு பக்கம் பார்டர் கரையை நான் வந்து கைக்கு எடுத்துக்கிட்டு இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா சின்னதாக தான் நமக்கு அந்த பார்டர் கரை வருது. அதனால அந்த பார்டர் கரையை அப்படியே நான் வந்து ஒரு சைடு வச்சு அட்டாச் பண்ணிக்கிறேன். நம்ம இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் பார்த்தாலும் அதில் வந்து எதுவும் ஜாயின் போட்ட மாதிரி தெரியாது. அந்த பார்டர் ஃப்ளீட்ஸ் தான் வந்து நமக்கு வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த சைடும் அதே மாதிரியே வந்து ஒரு சைடு நான் வந்து பார்டர் வச்சு ஸ்டிச் பண்ணிட்டு கை வந்து மடித்து தைக்கிறதுக்காக கால் இன்ச் அளவுக்கு வந்து விட்டுருக்கிறேன். எப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு நம்ம வந்து கை விட்டுருக்குறோமோ அந்த அளவில் கரெக்டாக மடித்து ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கை வந்து அதோட லென்த் வந்து அதிகமாகாமல் கரெக்டாக வந்து இருக்கும். நிறைய பேர் கஸ்டமர்ஸ் சொல்கிற கம்ப்ளைண்ட் வந்து அதுவாக தான் இருக்கும். கை வந்து பெருசாக வச்சுட்டீங்க, கொஞ்சம் இறக்கம் அதிகமாக இருக்குது, அந்த அந்த அளவில் இருக்கிற அளவுக்கு வையுங்க அப்படிங்கிற மாதிரி. அப்போ நம்ம அதை வந்து செக் பண்ணிக்கணும். அப்போ தான் நமக்கு அது வந்து பா கரெக்டாக நீட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ கீழே வந்து நான் ஃபஸ்ட்டு மடித்து ஸ்டிச் பண்ணிவிட்டு அதை சுற்றியும் வந்து அவுட்டர் வந்து தையல் போட்டுக்கிறேன். இந்த கைக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நான் சிங்கிள் தையல் தான் வந்து போட்டிருக்கிறேன் கீழே பாட்டத்தில். ஏன்னா இதுக்கு வந்து லேஸ் வச்சு நான் ஸ்டிச் பண்ண போகிறேன் அப்படிங்கிறதுனால. அதே மாதிரியே வந்து ஃப்ரண்ட் நெக்கும் வந்து டபுள் ஸ்டிச்சஸ் போட்டாச்சு. பேக் நெக்குக்கு சிங்கிள் தையல் தான் வந்து போட்டிருக்குது. இந்த மாதிரி நம்ம பட்டு சாரிக்கு இதெல்லாம் ஸ்டிச் பண்ணுறப்ப நமக்கு ரொம்பவே ஈஸியாக வந்து வந்துடும் ஸ்டிச் பண்ணுறதுக்கு. இதுவே சிந்தட்டிக் சாரீ, காட்டன் சாரியாக சிந்தட்டிக் சாரீ ஸ்டிச் பண்ணுறப்பையும் நமக்கு வந்து ஈஸியாக தான் கொஞ்சம் வந்து சிரமமாக இருக்கும். நமக்கு ப்ளவுஸ் எப்பயுமே தைக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸோட சைஸும் ப்ளஸ் அதோட அந்த குவா டை இதை கிளாத்தை பொறுத்துமே வந்து நமக்கு அந்த கொஞ்சம் முன்ன பின்ன அந்த டைமிங் வந்து மாறுபடும். இப்போ கழுத்து பீஸ் வச்சு நான் ஸ்டிச் பண்ணிட்டேன். கழுத்துக்கு வீ இந்த வி கழுத்து மாதிரி வர மாதிரி தான் வந்து கஸ்டமர் கேட்டிருந்தாங்க. அதே நெக் மாதிரியே வந்து லீஃப் டிசைன் மாதிரி நான் வந்து கட் பண்ணி வச்சு அட்டாச் பண்ணிட்டேன். இப்போ நம்ம கிராஸ் பீசஸையும் இதில் வச்சு ஸ்டிச் பண்ணியாச்சு. அதுக்கடுத்தது இதை வந்து அப்படியே நம்ம இதோட மேல் பக்கம் வச்சு எவ்வளோ பிடிக்கிறோமோ, நம்ம வந்து கழுத்துக்காக எவ்வளோ விட்டுருக்கிறோமோ, கால் இன்ச் அப்படின்னா அந்த கால் இன்ச் அளவுலேயே வந்து நம்ம தையல் போடணும். இல்லை அரை இன்ச் விட்டுருக்கோம் அப்படின்னா அரை இன்ச் அளவுலேயே தையல் போடணும். ஒரு பாயிண்ட் ரெண்டு பாயிண்ட் சேர்த்து தைக்கிறதுனால என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதுதான் நமக்கு கழுத்து பெருசாகிறதுக்கான காரணம், லூஸ் வர்றதுக்கான காரணமும். ஒரு சிலர் நாட் போட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அது சரியா போயிடும். ஒரு சிலர் வந்து நாட்லாம் போட மாட்டாங்க.
அப்போ பேக் நெக்கு ஃப்ரண்ட் நெக்கு ரெண்டுலேயுமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருந்தது அப்படின்னா அப்போ நமக்கு அந்த கழுத்து லூஸ் ப்ராப்ளம் வந்து வர ஆரம்பிக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா கழுத்துக்கு நான் ஃபஸ்ட்டு சிங்கிள் தையல் போட்டுக்கிறேன். ஏன்னா இது மேலே நம்ம லேஸ் வச்சு தான் கவர் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுனால இந்த தையல் போட்டுட்டு கரெக்டாக இதை வந்து எடுத்து விட்டுருங்க. அந்த துணி எதுவுமே வந்து மாட்டிக்காத மாதிரியும் உள்ளார துணி சுருங்கி இருக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா அந்த துணியை கரெக்டாக எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமே வந்து நம்ம ஒரு தையல் போட்டுக்கலாம். இப்போ அவுட்டரும் வந்து சுற்றியும் தையல் போட்டுடலாம். தையல் போட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் எல்லாத்தையும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போதான் நமக்கு நல்ல ஒரு நீட்டான ஃபினிஷிங்கில் இருக்கும். உங்களுக்கு வந்து நீங்கள் பே ஃப்ரண்ட் நெக்கை விட back neck back neck shoulder வந்து கம்மியாயிடுச்சு அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி தைக்கும் போதே கரெக்ட் பண்ணிக்கிட்டீங்க பண்ணிக்கலாம் நம்ம. அது எப்படி எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம லைனிங்களோட அளவில் கட் பண்ணாமல் லைனிங்கை விட்டு ஒரு நூல் அளவு தள்ளி கட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து ஃப்ரண்ட்டை விட வந்து பேக் வந்து ஃப்ரண்ட்டும் பேக்கும் அந்த ஷோல்டர் ஜாயின் பண்ணுற இடம் கரெக்டாக வந்துடும். இதில் பாருங்கள், எனக்கு ஃப்ரண்ட் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது ஷோல்டரு, பேக் வந்து கொஞ்சம் கம்மி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணும்போது ஒவ்வொரு ஒரு சில மிஸ்டேக்ஸ் எல்லாமே வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ நான் அளவு ப்ளவுஸை வச்சு ஃபர்ஸ்ட் டாட் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு அடுத்தது அதோட வந்து சென்டரில் எவ்வளோ வருது அப்படிங்கிறத பார்த்துட்டு அந்த சென்டர் மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அர்க்காட் போட்டுக்கிறேன். போட்டதுக்கு அப்புறமே நம்ம இப்போ வந்து இதை மடித்து வச்சோம் அப்படின்னா நமக்கு இந்த ஷோல்டர்லேருந்து அது சென்டராக வந்து வரணும். அந்த சென்டராக வந்தால் தான் நமக்கு வந்து கப் சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு சைடுமே வந்து கிராஸ் ஆகாமல் நல்லா வந்து கரெக்டாக கச்சிதமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இல்லை ஒருவேளை அது வந்து ரைட் சைடு தள்ளியோ இல்லை லெஃப்ட் சைடு தள்ளியோ நமக்கு வந்து இருந்தது அப்படின்னா அந்த கப் ஷேப்புமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சைடு தள்ளின மாதிரி தான் நமக்கு வந்து இருக்கும். இப்போ செகண்ட் டாட் போட்டுடலாம். செகண்ட் டாட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அளவு ப்ளவுஸில் நம்ம ரெண்டாக இந்த சைடை மடிச்சுட்டு அதுக்கப்புறமேலு அளவு ப்ளவுஸில் எவ்வளோ அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு வந்து பிடிச்சிடுறோம். எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா சேம் அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரி தான். பேக் சைடில் என்ன அளவு இருக்கோ அதே அளவு தான், ஃப்ரண்ட் சைடில் என்ன அளவு வருதோ அளவு ப்ளவுஸில் அதே அளவு தான். இந்த மாதிரி அளவு ப்ளவுஸை வச்சு போடுறப்ப அதில் ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் தான் நம்ம வந்து அதை கரெக்ட் பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட் வந்து தேர்ட் டாட் பிடிச்சிடலாம். தேர்ட் டாட் பிடிக்கிறப்ப நமக்கு எவ்வளோ டிஸ்டன்ஸ் வருது அப்படிங்கிறத கரெக்டாக செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே தேர்ட் டாட் போட்டுக்கலாம். இப்போ நம்ம பிடிச்ச டாட் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இடைவெளி அந்த மூணுக்கும் இருக்கிற இடைவெளி அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரியே வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கணும். அப்போ தான் நமக்கு அது அது கஸ்டமர் போடும்போதும் அவங்களுக்கு வந்து அது கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிவிட்டு இதை ஒரு போட்டு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இந்த கப் ஷேப் வந்து கரெக்டாக வரணும். அப்படி வந்தால் மட்டும்தான் நம்ம வந்து ப்ளவுஸ் வந்து அவங்க கஸ்டமர் போட்டால் அவங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும், எந்த ஒரு மிஸ்டேக்குமே இல்லாமல். ப்ளவுஸில் அதிகமாக வந்து எந்த இது மிஸ்டேக் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு கம்ப்ளைண்ட் தான் வந்து வரும். ஒன்று கப் சைஸ் சரியில்லை அப்படின்னு சொல்லுவாங்க, ஒன்று கீழே எல்லாம் இருக்குது அப்படிங்கம்பாங்க, இல்லைன்னா மேலால இருக்குது அப்படிம்பாங்க, சரியாக எதுவும் வரல, ஒரு கிராஸ் ஆன மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷோல்டர் லூஸ் வருது. அதுக்கு அடுத்தது ஆம்கோல் வந்து சுருக்கம் வர ப்ராப்ளம். நெக்ஸ்ட் வந்து இந்த நமக்கு வந்து ஒரு சைட் ஜாயின் பண்ணும்போது ஏத்தி இந்த அதிகமாக வந்துரும் அந்த கம்ப்ளைண்ட்டு. இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு கம்ப்ளைண்ட் தான். அந்த கம்ப்ளைண்ட்டை மட்டும் நம்ம வந்து கரெக்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணி கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு ரெகுலராக நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆர்டர்ஸ் இல்லைங்காமல் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் நீங்கள் தான் உங்கள் ஊரில் வந்து ஃபேமஸ் டெய்லராக இருப்பீங்க. இப்போ நான் வந்து பட்டி ஜாயின் பண்ணிட்டேன். பட்டி ஜாயின் பண்ணிவிட்டு இது ரெண்டுமே வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத ஒரு தடவை வச்சு பார்த்துக்கிறேன். இந்த சைடில் இருக்கிறது மட்டும் லைட்டாக பிடிச்சி தைக்கிற மாதிரி இருக்குது. அதனால வந்து நான் திருப்பியும் வந்து லைட்டாக பிடிச்சி தைச்சிட்டு இதை அப்படியே நான் கையோட ஓவர்லாக்கும் வந்து போட்டு எடுத்துக்கிறேன். போட்டு எடுத்ததுக்கப்புறமே இப்போ நம்ம நீடில் ஊசியோட தையல் வந்து போட்டுடலாம். நம்ம பட்டியோட மேல் பக்கம் பிசுறு வருது அப்படின்னா நீங்கள் வந்து அந்த முன்பாகத்தில் மேலே பார்த்த மாதிரி தையல் போடுங்க. இல்லை நீங்கள் பட்டியை இப்படி கீழே பார்த்த மாதிரி வைக்கிறீங்க, திருப்பி விடுறீங்க அப்படின்னா நீங்கள் அதை திருப்பி விட்டுட்டு அந்த பட்டியில் வந்து தையல் வர மாதிரி வந்து போட்டுருங்க. நம்ம எப்படி வந்து பட்டியில் அந்த பிசுறை திருப்பி விடுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து தையல் போட்டுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணு இன்ச் அளவுக்கு கிளாத் எடுத்திருக்கிறேன். அந்த கிளாத்தை நம்ம வந்து ஊக்கு பீஸ்க்கு தேவையான அளவுக்கு வச்சுட்டு இந்த மாதிரி மடித்து விட்டுட்டு ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த மெத்தடில் நம்ம ஸ்டிச் பண்ணுறப்ப பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வெளியில் வந்து பிசுறு எதுவுமே தெரியாமல் நல்லா நீட்டாக ஃபோல்டிங் ஆயிரும். இப்போ இதை நான் வந்து ஒரு ரெண்டு ஃபோல்டிங் பண்ணிக்கிறேன். பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே வந்து எக்ஸ்ட்ராவாக தெரிகிற கிளாத் எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி ஒரு நீடில் வச்சு உள்ளார தள்ளி விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு பார்க்குறக்கு நீட்டாக இருக்கும். அப்படியே வந்து ஊசியோட தையல் கொண்டு வரேன். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நான் லேபிள் வந்து அட்டாச் பண்ணிடுறேன். ஒரு சைடை வந்து லேபிளை உள்ளார வச்சு அட்டாச் பண்ணிட்டு இன்னொரு சைடு மட்டும் மடித்து அப்படியே நான் தையல் போட்டுடுறேன். அப்போ நமக்கு வந்து லேபிளுக்கு சுற்றியும் நாலு பக்கம் தையல் போடுறதும் வந்து மீதி ஆயிரும். ஒரு சைடில் மட்டும் லைட்டாக சின்னதாக கட்டு கட்டணும் அப்படின்னா போதும். பா முன்னாடி பக்கமும் பார்க்கறதுக்கு ரொம்ப நீட்டாகவும் நல்லாவும் இருக்கும். இப்போ அடுத்தது இந்த சைடில் இருக்கிற we piece வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். We piece stitch பண்ணுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதை விட இன்னும் கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு லைனிங் கிளாத்து ஒரு மெயின் கிளாத்து இது ரெண்டையும் தான் வச்சுருக்கிறேன். முடிஞ்ச வரையும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கொக்கி பீஸும் வி பீஸும் நம்ம இழுக்காமல் தைக்கிறதுக்கு பார்க்கணும் கிளாத்தை. அப்போ தான் நமக்கு வந்து அது ரெண்டுமே வந்து ஒரே ஷேப்லேயும் வந்து வரும். அதோட ஹைட் ரெண்டுமே நம்ம என்னதான் பார்த்து பார்த்து தைச்சாலுமே வந்து ஒரு சில இடத்துல இந்த ஒன்னோட ஒன்று பெருசாயிரும். அதனால வந்து அதை கொஞ்சம் இழுக்காம பார்த்து தைக்கணும். இது வந்து நேர் கட்டிங் அப்படிங்கிறதுனால நமக்கு லூஸ் வராது. இதுவே கிராஸ்ல வந்திருந்தது அப்படின்னா நமக்கு வந்து லூஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஆனால் இந்த மெத்தடில் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி நீங்கள் மடிச்சு வச்சுட்டு ஸ்டிச் பண்ணும்போது உங்களுக்கு அந்த இடத்துல லூஸ் எதுவுமே வராது. கரெக்டாக அதுக்குள்ளார அடங்கின மாதிரியே இருக்கும். இப்போ நம்ம வந்து வி வந்து போட்டுடலாம். வி போடுறதுக்கு ஃபஸ்ட்டு மேலேருந்து கட்டு கட்டின இடத்துலேருந்து கட்டு அப்படியே கட்டு கட்டி நான் வந்து வி போடுறேன். ஒவ்வொரு வீக்குமே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து கட்டு கட்டிக்கோங்க. அப்போ தான் வந்து அது ரொம்ப நாளைக்கு நல்லா வரும், பிரியாமல் இருக்கும். ஒவ்வொரு இதுலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு எல்லாமே வந்து கேப் வந்து அதிகமாக வருது அப்படின்னா நீங்கள் வந்து அந்த அஞ்சு வி போடுற இடத்துல ஆறு வி போடுங்க. உங்களுக்கு பக்கம் பக்கமாக வச்சுக்கோங்க. நான் வந்து இது கரெக்டான மீடியமான சைஸ் அப்படிங்கிறனால நான் நாலு அஞ்சு வி வந்து போடுறேன். இதுவே வந்து கொஞ்சம் பெரிய பெரிய சைஸாக இருந்தது, இந்த ஊக்குப்பட்டு வீப்பட்டியும் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது அப்படின்னா அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி ஆறு கொக்கி ஏழு கொக்கி வைக்கிற மாதிரி தான் வந்து நான் வைப்பேன். ஏன்னா அதுக்கும் நம்ம அஞ்சு கொக்கியே வச்சோம் அப்படின்னா அப்போ ரொம்ப டிஸ்டன்ஸாக இருக்கிற மாதிரி வந்து இருக்கும். இப்போ பேக் சைடு நம்ம பேக் பார்ட் மடித்து ஸ்டிச் பண்ணினதுக்கு அப்புறமே ஷோல்டர் ஜாயின் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த கழுத்து எல்லாமே பாருங்கள் ரொம்ப நீட்டாக அழகாக நமக்கு வந்து கவர் ஆகிருக்குது. இந்த மாதிரி பீஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணுறப்ப கழுத்து நல்லாவே நமக்கு ஸ்டிஃபாக இருக்கும். அதே மாதிரி இந்த சைடில் தைக்கும்போது கழுத்து பீஸு இந்த மாதிரி நீங்கள் திருப்பி விட்டுட்டு தேய்ங்க, நல்லா கட்டு கட்டிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து அது கரெக்டாக இருக்கும். அந்த ஷோல்டர் ஜாயின் பண்ணுற இடம் வந்து கச்சிதமாக இருக்கும். இந்த இடத்துல நம்ம அளவு ப்ளவுஸை வச்சு கரெக்டாக நெக்கு வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துக்கணும். பார்த்துட்டு எக்ஸ்ட்ராவாக இன்னொரு தையல் வந்து நம்ம போட்டுக்கலாம். போட்டதுக்கு அப்புறமே இப்போ திருப்பியும் வந்து ஷோல்டர் வந்து ஓவர்லாக் போட்டு எடுத்ததுக்கு அப்புறமேல நான் வந்து ஷோல்டருக்கும் கைக்கும் வந்து லேஸ் வைக்கிறதுக்காக எடுத்திருக்கேன். இது வந்து சாண்டில் கலர் கோல்டனும், ஏன்னா சாரியோட கலரில் வச்சிடலாம் அப்படின்னு. இந்த கலருக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்ம எது வச்சு பார்த்தாலுமே வந்து அவ்வளோ அளவுக்கு அட்ராக்டிவாக தெரியல அப்படிங்கிறதுனால சாரியோட கலரில் நான் வந்து லேஸ் வச்சுக்கிறேன். அதே மாதிரி லீஃப் டிசைன் கொண்டு வந்துட்டு கம்பல்சரி வந்து நீங்கள் இந்த மாதிரி லேஸ் வைக்கிறப்ப நூல் மாற்றிக்கோங்க. அப்போ தான் வந்து அது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக தெரியும். நார்மல் ப்ளவுஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி இருபது ரூபாயும் லைனிங் ப்ளவுஸ்க்கு இரநூத்தி நாற்பது ரூபாயும் சார்ஜ் பண்ணுறேன். லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்கு நமக்கு லேஸ் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டுக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கை கை ஃப்ரண்ட் நெக்கு, பேக் நெக்கு இது எல்லாத்துக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ரெண்டரை மீட்டர் அளவுக்கு நமக்கு வந்து லேஸ் தேவைப்படும். ஒன்றரை டு ரெண்டு ரெண்டரை அந்த மாதிரி. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களோட நெக்கை பொறுத்து வந்து நமக்கு வந்து லேஸ் வந்து தேவைப்படும். கையோட இதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலர் வந்து அந்த கொஞ்சம் கை ஸ்டார்ட் பண்ணுற இடத்துலேருந்து முடிகிற வரை இடம் வரையும் மட்டும் வைப்பாங்க. நான் வந்து கையோட ஸ்டார்டிங்லேருந்து லாஸ்ட் வரையுமே வந்து வச்சிருவேன். ஏன்னா நான் அவங்க வந்து தையல் பிரித்தாலுமே வந்து அந்த லேஸ் அவங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான். இப்போ நம்ம எக்ஸ்ட்ராவாக இந்த ஷோல்டரில் சைடில் தெரிகிற கிளாத் எல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு கைக்கும் நம்ம வந்து லேஸ் அட்டாச் பண்ணினதுக்கு அப்புறமேலு கை இதில் வந்து ஜாயின் பண்ணிடலாம். இது பார்க்குறதுக்கு நமக்கு வந்து கொஞ்சம் பார்டர் வந்து அவ்வளோ அளவுக்கு லுக்காக தெரில அப்படின்னாலுமே நான் வேர் பண்ணும்போது வந்து நல்லாவே வந்து பளிச்சுன்னு தெரியும். கீழே பார்டருக்கும் நான் வந்து லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வந்து முக்கால்வாசி ஒர்க் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இன்னும் நம்ம ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணியாச்சு. ஷோல்டர் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் அது ரெண்டையும் சென்டராக வச்சுட்டு முன்பாகம் பின்பாகம் ரெண்டுமே வந்து கீழே பட்டியிலிருந்து மேலே வரையும் கரெக்டாக வருதா அப்படிங்கிறத ஒரு தடவை செக் பண்ணிக்கணும். சப்போஸ் நமக்கு பேக் தட்டில் அதிகமாக கிளாத்து ச இப்போ கை ஜாயின் பண்ணுற இடத்துல வந்தது அப்படின்னா அதை வந்து நம்ம கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். அப்படி இல்லை ஃப்ரண்ட்டில் வந்து கை வந்து ஜாயின் பண்ணுற இடத்துல அதிகமாக கிளாத் வருது அப்படின்னா பட்டி கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் மூணு டாட் தான் போட்டிருக்கீங்கன்னா நாலாக தான் இன்னொரு டாட் வந்து போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம சைட் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடியே கையும் ஒரு தடவை அளவு வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு ஒரு தடவை வச்சு பார்த்துக்கணும். அப்போ தான் நம்ம சைட் ஜாயின் பண்ணுறப்ப நமக்கு ப்ளஸ் போட்ட மாதிரி கரெக்டாக வரும். ஃபஸ்ட்டு பாதி வந்து இந்த சைடில் ஜாயின் பண்ணிவிட்டு அடுத்த மீதி பாதியை இந்த பக்கம் திருப்பி வச்சு நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா நீட்டாக பர்ஃபெக்டாக ஃபிட்டிங் எல்லாம் கரெக்டாக வர்ற மாதிரி எப்படி ஸ்டிச் பண்ணுறது அளவு ப்ளவுஸை வச்சு அப்படின்னு தான் நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம அது கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்ததுக்கப்புறமேலு செகண்டாக இன்னொரு தையல் வந்து போட்டு எடுத்துக்கலாம் கைக்கு. அதே மாதிரியே இந்த சைட்லேயும் நம்ம வந்து தையல் போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த ஷோல்டர்லேருந்து லைட்டாக மட்டும் நான் குடஞ்சி வெட்டிட்டு அதுக்கப்புறமே திருப்பியும் கை ஜாயின் பண்ணிக்கிறேன். கை ஜாயின் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு சென்டர் பாயிண்ட்லேருந்து வச்சு நம்ம ஜாயின் பண்ணணும் அப்படின்னா நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஏன்னா ஒரு சிலர் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கையிலேருந்தே வந்து ஜாயின் பண்ணிட்டு வருவாங்க கீழேருந்து. அப்படி வரப்போ நமக்கு அந்த சென்டர் பாயிண்ட் வந்து கரெக்டாக வருமா வராதான்னு தெரியாது. அதனால இந்த மாதிரி நடுமதியிலிருந்தே ஜாயின் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு தடவை வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கிற அப்புறம் நம்ம வந்து சைட் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கைக்கு வந்து டபுள் ஸ்டிச்சஸ் போட்டுட்டு இதுக்கு கையோட ஓவர்லாக்கும் போட்டு எடுத்துட்டு சைட் ஜாயின் பண்ணிடலாம். இப்போ எல்லாத்துக்குமே நான் வந்து கம்பல்சரி ஓவர்லாக் போட்டு எடுத்துட்டேன். ப்ளவுஸ் வந்து அப்பப்போ கை கைக்கு வந்து ஓவர்லாக் போட்டோம் அப்படின்னா இன்னுமே நீட்டாக இருக்கும் பார்க்கறதுக்கு அப்படிங்கிறதுக்காக. இப்போ ஃபஸ்ட்டு கையோட அளவு மார்க் பண்ணிவிட்டு அடுத்தது கழுத்துல இருந்து கீழே ஆம்கோல் வரையும் எவ்வளோ தூரம் வருதுங்கிறத பார்த்து மார்க் பண்ணிக்கிட்டு கீழே அந்த வி பட்டி எவ்வளோ வருது அப்படிங்கிறதையும் கொக்கி பட்டி வி பட்டி எவ்வளோ வருது அப்படிங்கிறதையும் பார்த்து நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்படி நம்ம தைக்கும் போது இந்த சைடில் நமக்கு அந்த இடத்துல கரெக்டாக வருதா ஆம்கோல் கிட்ட சைட் ஜாயின் பண்ணுனது அப்படிங்கிறத ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம அதுக்கப்புறமே வந்து இந்த மாதிரி தையல் போட்டுக்கலாம். போட்டுட்டு அதுக்கடுத்து நம்ம உள்ளே வர டாட்ஸ் எல்லாமே வந்து பிடிச்சிட்டு பேக் டாட் பிடிச்சதுக்கு அப்புறமேலே எக்ஸ்ட்ரா தையல் வந்து போட்டு விட்டுறலாம். இப்போ அதே மாதிரியே வந்து இந்த சைட்லேயும் நான் வந்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன். கஸ்டமர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இதில் கொஞ்சம் கொஞ்சம் கரெக்ஷன் எல்லாமே சொல்லியிருந்தாங்க. அவங்களோட அளவு ப்ளவுஸில் அளவு ப்ளவுஸ்லேருந்து கை வந்து எக்ஸ்ட்ராவாக ஒரு அரை இன்ச் இறக்கமும் இடுப்பு இறக்கம் அரை இன்ச்சும் கழுத்து வந்து ரொம்ப பக்கமாக இருக்குது, கழுத்து வந்து ஒரு கால் இன்ச் அளவுக்கு அகலப்படுத்தணும், ரொம்ப வந்து குறுகுன மாதிரி வருது அப்படின்னு. அதே மாதிரி முன்கழுத்தோட இறக்கமும் அரை இன்ச் வந்து இறக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து நான் எல்லாத்தையுமே வந்து கரெக்ஷன் பண்ணி கட் பண்ணியிருந்தேன். நமக்கு பாருங்க இந்த சைடில் ப்ளஸ் போட்ட மாதிரி வந்து வருது கை கிட்ட.
பார்க்கும்போதே வந்து நம்ம ப்ளவுஸ் வந்து நல்லா நீட்டாக இருக்குது, ஃபினிஷிங்காக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிற மாதிரி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கணும். இப்போ இந்த சைட் டாட்டில் நமக்கு வந்து லைட்டாக வந்து பிடிச்சா வந்து போதும். அதனால் அந்த சென்டர் மார்க் பண்ணிவிட்டு அந்த சென்டர்லேருந்தும் சென்டர் வந்து மார்க் பண்ணி நான் அந்த மாதிரி டாட் போட்டு எடுத்துக்கிறேன். இந்த ரெண்டு சைடுமே நம்ம வந்து டாட் போட்டுடலாம். ஸ்டார்ட் பண்ணும்போதும் முடிக்கும் போதும் நல்லா கட்டு கட்டி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த இடம் வந்து பேக் டாட் போட்டது பிரியாமல் இருக்கும். இப்போ எக்ஸ்ட்ரா தையல் வந்து நம்ம போட்டுடலாம். எக்ஸ்ட்ரா தையல் வந்து ஒரு இன்னும் மூணு தையல் போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து சரியாக இருக்கும். எப்பயுமே கஸ்டமருக்கு ஒரு நாலு தையல் அளவுக்கு போட்டு உள்ளே கொஞ்சமாக வந்து கிளாத் விட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். சப்போஸ் வேணும் அப்படின்னா கூட அவங்க வந்து பிரிச்சுக்க பிரிச்சுட்டு யூஸ் பண்ணிக்குவாங்க. நம்ம அதனால் வந்து கொஞ்சம் உள்ளார துணி வந்து விட்டு தான் வந்து எப்பயுமே ஸ்டிச் பண்ணணும். கைக்கு கைக்கு பார்த்தீங்க அப்படின்னா அப்பப்போ வர பிசுறு எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுருங்க. தையல் வந்து எப்பயுமே ஒரே சைஸ்லேயே ஒரே ஷேப்லேயே வந்து வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து ப்ளவுஸ் பார்க்குறக்கு ரொம்ப நீட்டாகவும் அழகாகவும் இருக்கும். இப்போ ஃபைனலாக எல்லா ஒர்க்குமே முடிஞ்சுது. ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்து நம்ம இந்த மாதிரி வந்து ப்ளவுஸ் வந்து ஃபிட்டிங்காக கஸ்டமருக்கு ஸ்டிச் பண்ணி கொடுக்க முடியும். பாருங்கள், இதோட அவுட்லுக்கே வந்து ரொம்ப நல்லா நீட்டாக இருக்குது. இன்றைக்கி இந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்பவே வந்து ஹாப்பி. நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இதுக்குள்ளாரையும் பாருங்கள், நல்லா நீட்டாக உள் பக்கமும் நல்லா நீட்டாக இருக்குது, வெளி பக்கமும் நீட்டாக இருக்குது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.